கிருவையினால் இன்றைய தினம் நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி எல்லாம் வழங்கி அருள் புரிவானாக கண்ணியமிக்க ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு சூறாவினுடைய பெயர் என்ன காரணத்தை முன்னிட்டு வைக்கப்பட்டது அந்த சூறாவினுடைய பின்னணியை பற்றி நாம் தொடர்ந்து இரண்டு தினங்களாக முஹம்மது ரசூலுல்லாஹி சல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரில் உள்ள ஒரு சூறா அதை தொடர்ந்து சூரத்துல் ஃபத்தக வெற்றி என்ற பெயரில் பின்னணி கொண்ட ஒரு சூறா அதன் வரிசையிலே இன்று நாம் ஓதுன சூராக்களிலே சூரத்துல் கமர் என்று ஒரு சூறா உண்டு குரானில் அல் கமர் என்று சொன்னால் சந்திரன் என்று அர்த்தம் சந்திரனுடைய பெயரில் ஒரு சூறா இறக்கப்பட்டதனுடைய காரணம் என்னவென்றால் நபிகள் நாயகம் செல்லல்லாகு அழைகு வசல்லுடைய காலகட்டத்தில் மக்காவினுடைய காபிர்கள் நபியை ஏற்றுக்கொள்ள அற்புதங்களை வெளிப்படுத்த சொன்னார்கள் ஒரு பிரம்மாண்டமான அற்புதத்தை நபிகள் நாயகம் செல்லல்லாகு அழைகு வசல்லம் நிகழ்த்தி காட்டினார்கள் தங்களுடைய விரல் அசைவிலே சந்திரனை இரண்டாக பிளந்து காட்டினார்கள் இங்ஷக்கல் கமல் அய்னி பிளந்து இரண்டையும் இரண்டு துண்டுகளில் இரண்டு மலைகளில் வைத்து மீண்டும் அந்த சந்திரனை ஒட்டினார்கள் நபிகள்நாயகம் சல்லா செல்லத்தினுடைய பேர் அற்புதங்களில் மஜிசாக்களில் இது ஒரு மகத்தான அற்புதம் எனவே பெரிய அற்புதத்தை கண்ணுக்கு முன்னால பார்த்துட்டு அவங்க கண்ணுக்கு முன்னாலேயே அந்த அற்புதத்தை நடத்தி சைகை செய்து சந்திரனை பிளந்துட்டு மீண்டும் அதை ஒன்று சேர்த்தார்கள் அல்லாஹ் குலான் சொல்றான் சொல்கிறேன் ஆயத்தை இதை பிரமாண்டமான இந்த அத்தாட்சி அவர்கள் பார்த்த பின்னாலும் கூட அதை புறக்கணித்து இது ஏதோ சூனியம் செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானது ஈமான் கொள்வதற்கான நசீப் இல்லை அப்போ இந்த சந்திரனை பிறந்த இந்த செய்தி இருக்கிற இதை பிரமித்து அல்லாஹ் குர்ஹானில் சொல்வது தான் இந்த சூறாவின் உடைய நோக்கம் அந்த சூறாவை ஆரம்பிக்கிற பொழுது அல்லாஹ் இப்படி சொல்லுவான் இயக்கு தரபதி தியாமத்து நெருங்கி விட்டது வன்ஷக்கல் கமர் சந்திரன் கூட பிளந்து விட்டது என்று அல்லாஹு தால அந்த சூறாவை அல்ல ஆரம்பிப்பான் தியாமத்தினுடைய நெருக்கம் இந்த உலகத்திற்கு ஒரு அழிவு உண்டு என்று நாம் நம்பியிருக்கிறோம் தியாமத் அது எப்பொழுது வரும் எப்படி வரும் எப்பொழுது வரும் அந்த நாள் எந்த வருஷம் எந்த மாதம் இது அல்லாஹால தன்னுடைய மறைவான செய்திகளில் சில விஷயங்கள் எல்லாம் யாருக்குமே கொடுக்கல அப்படி அல்லாஹ் மறைவாக வச்சுருக்கிற விஷயங்களில் ஒன்று தான் கியாமத் ஒருவேளை யாருக்காவது கியாமத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி இருக்கணும்னா நாயகம் நாயகன் செல்லலாறிய செல்லத்திற்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கணும் ஆனால் ரசூழ்நாட்ட மத அத்துங்கிற கேள்வி நிறைய வந்திருக்குது நிறைய பேர் வந்து கேட்டாங்க தயாமத்து எப்போ வரும் தயாமத்து எப்போ வரும் இந்த கேள்விக்கு எல்லாம் பதில் செல்லல்லா அலி செல்லம் சில நேரங்களில் உனக்கான ஸையாமத்து ஓ மூத்து வந்துட்டாலே உனக்கு ஐயாமத்து வரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க சில பேர்கள்ட்ட சில பேர்கள்ட்ட ஸையாமத்து எப்போ வரும்னு வந்து கேட்டால் அதுக்கு நீங்கள் என்ன தயாரிப்போடு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க செல்லல்லா அலி செல்லம் சில நேரங்களில் ஸையாமத்து எப்போ வரும் உலகம் அழியிறது எப்போ அழியும் என்று கேட்ட பொழுது செல்லல்லா அலி செல்லம் சில நேரங்களில் அதனுடைய அடையாளங்களை சொல்லுவாங்க திருநேரங்களில் செல்லல்லா குழை செல்லம் ஐயாமத்து எப்போ வரும் ரொம்ப நெருங்கி கேட்கிற பொழுது இன்ஷா இல்ல அது ஒரு வெள்ளிக்கிழமையாக மட்டும் இருக்கும்ங்கிறத உறுதியாக செல்லல்லா அழை செல்லம் சொல்லுவார்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பிறக்கிற பொழுதும் செல்லல்லாலை செல்லும் பயப்படுவாங்கிறது ஹதீசில் வரும் எனவே தியாமத்தை பற்றி அதற்கு உதயப்பத்தில் ஏமாண்டடியா அன்பு அறிவிக்கிற ஹதீசு செல்லல் ஆலை செல்லும் மௌத்தா போகிற பொழுது கடைசியாக செய்த உபதேசங்களில் பூராவும் தியாமத்து வரைக்கும் வர எல்லா அடையாளங்களையும் செகல் அழை செல்லம் எங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்ப நவீன நாயகன் செகல் அழை செல்லம் தியாமத்தை பற்றி அதனுடைய அடையாளங்களை சொல்லுவாங்களே தவிர அது எப்போ வரும் குரான் முழுக்க அதான் சொல்கிறாங்க அது வந்துட்டுன்னா எப்படி இருக்குங்கிறது சொல்றான் அப்ப இந்த நாலு வகையாக பிரிக்கலாம் உலக அழிவுங்கிறத நாலு வகையாக சரியத்தை சொல்லுது முதலாவது என்னன்னா தியாமத்திற்கு நெருக்கமான சில காரியங்கள் நடக்கும் உலகம் அழிய போகுதுங்கிறது சில நெருக்கமான முன் காரியங்கள் சில விஷயங்கள் நடக்கும் சில நாளை சொன்னாங்க அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நடந்துச்சு சொன்னா நீங்க விளங்கிக்கங்க தயாமத்து நெருங்கி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படி நெருக்கமான வரக்கூடிய காரியங்கள் என்னங்கிறத நபிகள் நாயகம் செல்ல அலை செல்லமே சொன்னாங்க அதில் முதல்ல சொன்னாங்க மூர்த்தி என்னுடைய மரணம் என்று சொன்னார் கியாமத்து நெருங்கிடுச்சுங்கிறத நீங்க முடிவு பண்றதுக்கான அடையாளங்கள்ல நெருக்கமாக்கி வைக்கிற அடையாளங்கள்ல ஒண்ணு என்னுடைய மரணம் அதுக்கு பின்னால சொன்னாங்க பைத்துல் முகத்தசனுடைய வெற்றி அப்படின்னு சொன்னாங்க பைத்துல் முகத்தசன் முஸ்லீம்கள் கைப்பற்றுவாங்க எப்போ நடக்குது இதே சுமார் ஹிஜிரி ஒரு பதினாறுலாம் நடக்குது அதில் துமரு முல் கத்தாவுடைய அவருடைய ஆட்சியில் பைத்துல் முகத்தஸும் முஸ்லீம்கள் வெற்றி கொண்டாங்க அது வரைக்கும் பைத்துல் முகத்தும் முஸ்லீம்கள்ட்ட கிடையாது அப்போ வைத்துல் முகத்தசனுடைய வெற்றி அது நம்ம கையில் கிடைக்கிறத சொன்னாங்க அதுக்கு பின்னால் மறுபடியும் கை மாறிச்சு அவங்கள்ட்ட இருந்துச்சு திரும்ப கைப்பற்றணும் திரும்ப அவங்கள்ட்ட இருந்துச்சு இப்போ யூதப்பிடிக்குள்ளே இப்போ இருக்குது இன்ஷா அதை மீட்பதற்காக போராட்டங்கள் தான் நடந்துக்கிட்டே இருக்குது அப்போ வைத்துல் முகத்தசனுடைய வெற்றி ஆரம்பலகத்தில் நடக்கிற பெரிய பெரிய மாற்றங்கள் இப்படி சின்ன சின்ன அடையாளங்கள் செவல் செல்லும் தியாமத்து நெருங்கி வருதுங்கிறதுக்கு உண்டான அடையாளங்களை செவல் அலை சுமார் ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட சின்ன அடையாளங்களை மாத்திரமே சொல்லியிருக்கிறாங்க என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் குடும்பத்துல என்ன மாற்றங்கள் வரும் தனி மனிதனுடைய கேரக்டர்ல என்ன மாற்றம் வரும் வியாபாரத்துல என்ன மாற்றம் வரும் சமூகத்துல குடும்பத்துல இப்படி பல்வேறு விஷயங்கள்ல உலக அளவுல பொருளாதாரத்துல எல்லா விஷயங்கள்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு செல்லாவை செல்லம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க அடையாளங்கள் சொல்லாம இல்லை சமூகத்தில் ஏற்படுகிற மிக மோசமான மாற்றங்களை குறித்து செல்லாவை செல்ல நிறைய சொன்ன விபச்சாரங்கள் அதிகமாகும் மது அதிகமாகும் பாடகர்களும் இசைக்கருவிகளும் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாகும் நிலநடுக்கங்கள் அதிகமாகும் இப்படி நரிசல்லா செல்லம் சொன்ன பல்வேறு சின்ன சின்ன அடையாளங்கள் இதெல்லாம் தக்காளி சமான் நாள் வேகமாகும் ஒரு மாதம் ஒரு ஒரு நாளை போல ஒரு நாள் ஒரு மணி நேரத்தை போல அதிகமாகும் செல்ல வியாபாரங்களும் வியாபார ஸ்தலங்களும் வியாபார முறைகளும் அதிகமாகும் இப்படி செல்லாக அழைகோ செல்லம் நிறைய சின்ன சின்ன அடையாளங்களாக அதற்கு சூழ்ல்லாய் செல்லல்லா அழை செல்லம் சொன்ன அடையாளம் நிறைய உள்ளும் அதே மாதிரி குடும்பத்தில் வருகிற மாற்றங்கள் செல்லலாலை அதில் சொன்ன ஒரு சின்ன அடையாளங்கள் ஒன்று தான் தன்னுடைய நண்பனுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து தன் பெற்றோரை தள்ளி வைப்பான் தூரமாக வைப்பான் அவனுடைய கேரக்டரில் எவ்வளோ பெரிய அளவுக்கு சமூகத்தில் ஒரு இளைஞனுடைய கேரக்டர் மாறும்ங்கிறது செல்ல ஆலிஷன் சொல்லும்போது நண்பனை நெருக்கமாக்கி வைப்பான் பெற்றவங்கள வந்து தூரமாக்கி வைப்பான் எந்த ஒன்றாக இருந்தாலும் பெற்றவங்கள்கிட்டையோ அவங்க அவள் கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு கட்டம் வரும் இதெல்லாம் தியாமத்தினுடைய சின்ன சின்ன அடையாளங்கள் சக்காத்து விஷயத்துல வந்து பேணுதலாக இருக்க மாட்டாங்க சக்காத்து முறையாக கொடுக்க மாட்டாங்க அமானத நம்பிக்கை மோசடி நடக்கும் நிறைய கொலைகள் நடக்கும் இப்படி நபிகள் நாயகன் செல்லலாரு சொல்லுன்னு சொன்ன சட்ட ஒழுங்குகள் சமூக மாற்றங்கள் குடும்ப சின்ன சின்ன அடையாளங்களை சொல்லிட்டு வந்தாங்க அதுல சொல்லும் போது சில பெரிய அடையாளங்கள் என்று ஒரு சில அடையாளங்களையும் சொன்னாங்க கடைசியாக இப்படி சின்ன சின்ன அடையாளங்களாகவே போய்கிட்டே இருக்கும் இந்த அடையாளங்கள் எல்லாம் நிறைவு பெற்று ஒரு கட்டத்தில் பெரிய அடையாளங்கள்னு சொல்லிட்டு ஒரு பத்து அடையாளங்களை செல்லல்லா அலிஸ்வரம் சொன்னாங்க அந்த பத்து அடையாளங்கள் வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு பின்னால ஹியாமத்து தான் அப்படிங்கிறது செல்லிஸ்வரம் சொல்லிட்டாங்க அதுக்கு முன்னால நிறைய அடையாளங்கள் சொன்னாங்க அரங்குலகத்துல என்ன மாற்றம் ஏற்படும் சொன்னாங்க ஜிப்ரே இஸ்லாம் இந்த ரசூல்லாட்ட கேட்கும் போது என்ன ரசூல் அல்லா கியாமத்து எப்போ வரும் எல்லாரும் கேட்கற மாதிரி ஜிப்ரே அலிஸ்லாம் ரசூல் உள்ளாட்ட கேட்டாங்க எப்போ வரும்னு கேட்டாங்க சிலந்தாலேசன் அழகாக புதில் சொன்னாங்களா கேட்கப்படுற என்னை விட கேட்குற உங்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரியுமே அப்படின்ட்டாங்க நீங்க வந்து எங்கள்கிட்ட கேட்கலாமா வேற யாராவது கேட்டால் பிரச்சனை இல்லை என்னை விட தியாமத்து எப்போ வருங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க சரி சிபிரலிசன விளங்கிட்டாங்க கியாமத்து எப்போ வருங்கிறதை சொல்ல மாட்டாங்க சரி சரி அடையாளங்களையாவது சொல்லுங்களேன் கொஞ்சம் திபெரியசன சூழ்நாட்டை கேட்கும்போது என்னென்னா ரெண்டே ரெண்டு அடையாளத்தை சொல்கிறேன் அப்படின்ட்டாங்க சிலந்தாலிசி முதல் அடையாளம் சொன்னாங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்கள அவங்க தாயை உதாசீனப்படுத்துவாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லல அலசினோம் அந்த தளிதல் அமர்ச்சோர் அப்பதா ஒரு பெண்ணு தன்னுடைய தாயை அடிமை போல நடத்துவா அல்லது அடிமை மாதிரி அந்த என்ன செய்வாங்க ஒரு தாயை உதாசீனப்படுத்தி தாயை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி பொம்பளை பிள்ளைங்க இப்படி தாயை கஷ்டப்படுத்துற ஒரு காலகட்டம் மதிக்காத காலகட்டம் அவமதிக்கிற ஒரு காலகட்டம் அது முதல் அடையாளமாக சொன்ன அஞ்சு பேர் ரெண்டாவது அடையாளம் கேட்டாங்க அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க சில பேர் அரபிகள் அதை கை காட்டி சொன்னாங்கன்னு பார்த்தீங்களா ஆடு மேய்க்கிறாங்க காலில் செருப்பு இருக்கான்னு பார்த்தீங்களா செருப்பு இல்லை ட்ரெஸ் முழுசாக இருக்கான்னு பார்த்தீங்களா ட்ரெஸ் முழுசாக இல்லை மேலே துணி இல்லை கீழே மட்டும் கேட்டு இந்த காலில் செருப்பு இல்லாமல் ஆடை கூட இல்லாமல் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற இந்த அரபிகள் தான் உலகத்திலேயே பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனை கம்பெனிகளை நடத்தி பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டுவதற்கு போட்டி போடுவாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லல ஆலோசனம் பொருளாதார வளம் அவ்வளோ உச்சத்தை தொழும் நாங்கள் உலகத்திலேயே பெரிய கட்டிடம் நீங்கள் எங்கே போனாலும் இருக்காது அரபு நாட்டில் தான் இருக்கும்ட்டாங்க செல்லலாவுசெல்லாம் நீங்கள் அமெரிக்காலேயே யூரோப்லேயோ போய் பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் தேட தேவையில்லை உலகத்திலேயே பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய கட்டடம் எங்கே நடக்கும்னா இந்த அவன்கிட்ட தான் செல்வம் அவ்வளோ பெரிய அளவில் பொழித்து கிடக்கும்ட்டாங்க செல்லலாசம் இன்னைக்கு வேணால் ஆடு மேய்க்கலாம் ஆடு இல்லாமல் இருக்கலாம் இதுவெல்லாம் சுயாமத்தினுடைய அடையாளம் அரபிகள் கையில இவ்வளோ பெரிய பணம் வந்துட்டுன்னா விலங்கிக்கோ சுயாமத்து நெருங்கிடுச்சு அப்படின்ட்டாங்க செல்லல்லா அலிஸ்வலம் இப்படி ஜிபில அலிஸ்லாம் கேட்டவுன்ன இந்த அடையாளங்களை எல்லாம் செல்லல்லா சின்ன அடையாளங்கள்ங்கிறது வரலாம் நிறைய உண்டு கடைசியாக பெரிய அடையாளங்கள் சொன்னாங்க அது ஒன்று வந்துடுச்சுன்னா செல்லி சொன்னாங்க பெரிய அடையாளம் ஒன்று வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்து மடமடங்கு எல்லாம் வந்துரும்ட்டாங்க அடுத்தடுத்து அப்படியே சீட்டு மாதிரி அப்படியே சரிஞ்சிரும்ட்டாங்க பெரிய அடையாளங்கள் விகல்நாயகம் செல்லா அலி செல்லம் சொன்னது அத் அப்படின்னு சொன்னாங்க ஒரு பெரிய புகை ஒன்று புறப்பட்டு வரும் ஒரு புகை வரும் ஒரு பெரிய பிரம்மாண்டம் மிக மோசமான ஒரு மூன்று நிலநடுக்கங்கள் நடக்கும் அப்படின்னாங்க உலகத்தில் பெரிய நிலநடுக்கங்கள் ஒரு மூணு நடக்கும் அதே மாதிரி சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் ஈசா வீசலாத்தினுடைய வருகை ஈசா அபிஸ்லாத்துக்கு முன்னால் மகுதி அலகி சலாதினுடைய வருகை தஜ்ஜாலனுடைய வருகை யஜூஜ் மஹூஜினுடைய வருகை குருஜு தாப்பா ஒரு பெரிய மிருகம் ஒன்று புறப்பட்டு வரும் நாங்கள் ஒரு நெருப்பு ஒன்று கிளம்பி வரும்னா சிலல்லாவிஸ் இதெல்லாம் பெரிய அடையாளங்கள் பத்து அடையாளங்கள் செல்லல்லாவிசெல்லாம் பெரிய அடையாளங்களாக சொல்கிறாங்க அந்த புகை அதே மாதிரி நெருப்பு அதே மாதிரி நிலநடுக்கம் ஒரு மிருகம் அதை தொடர்ந்து மகுதி அலகி சலாம் மஹதி அலிசலாம் சொல்லிட்டு மகதின்னு ஒருத்தவங்க வருவாங்க அது ரசூசல்லிடைய குடும்பம் அவங்க உலகம் முழுக்க அவர் கண்ட்ரோல்ல ஆட்சிக்கு எடுத்துருவார் இன்னைக்கு உலகத்தில் எல்லாமே என்ன ஆட்சிகள் நடந்துட்டு இருந்தாலும் உலகத்தை பூராவுமே மொத்த கண்ட்ரோல் அவர் எடுத்துருவார் மகதி அலி மகதி அலிமாம் தான் ஆட்சி செய்வார் அலிஸ்லாம் சொன்னாங்க இந்த உபத்திற்கு தலைமை ஏற்க கடைசியாக வருபவர் மகதி அலி மஹதி அலி சலாத்தினுடைய கையில் ஆட்சி எழுந்துக்கிட்டு இருக்கும்போது அற்புதமான நீதமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கும்போது தான் தஜ்ஜால் வந்து இறங்கிடும் அடுத்த கட்டம் தஜ்ஜாலனுடைய வருகை தஜ்ஜால் நாற்பது நாள் தான் இருப்பான் ஆனால் இந்த உலகத்தை அவ்வளோ பெரிய ஆட்ட ஆட்டிடுவான்னு நாங்கள் சில லாலிசர் அவன் தஜ்ஜால் அவன் வர்றது எங்கே வந்து இறங்குவான் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய தலைநகரம் இருக்குது இல்லையா அவனுடைய ஏர்போர்ட் இருக்குது இல்லையா டெல் அவைன்னு சொல்லுவானுங்க அங்கே தான் அவன் தஜ்ஜால் இறங்குவாங்கிறது அந்த இஸ்ரோவை அப்போ தஜ்ஜால் வந்து யூதர்கள் தஜ்ஜால் வர வைக்கிறதுக்கு தான் அவ்வளோ பெரிய வேலை செய்கிறானுங்க தஜ்ஜா அவன் என்ன நினச்சிருக்கான்னா தஜ்ஜால் வந்து அவனுக்கு சாதகமாக முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு பெரிய கோர் செய்வாங்க கோடிக்கணக்கான கருக்கது என்ற ஒரு பெரிய செடியை நட்டி வைக்கிறதுக்காக வேண்டி கோடிக்கணக்காக செலவு பண்ணி அவன் நாட்டில் பூரா ஒரு செடியை கருக்கது அந்த செடியினுடைய பெயர் அதை பூரா நட்டி வைக்கிறான் ஏன் நட்டி வைக்கிறான் அதுக்கே இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி அவன் நாட்டை முழு நட்டி வைக்கிறான்னா சிவசெல்லன் ஒரு அதிசயில் சொன்னாங்க இறுதி யுத்தம் யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பயிற்று முக்கத்துக்காக நடக்கும்போது முஸ்லீம்கள் யூதர்களை துரத்தி துரத்தி வெட்டுவாங்க அவங்க ஓட இடம் தெரியாமல் ஓடுவான் ஒரு இடத்துல கூட விடாமல் முஸ்லீம்களை அவளை துரத்தி வெட்டும் போது மரத்துக்கு பின்னால போய் ஒழிவான் கல்லுக்கு பின்னால ஒழிவான் முஸ்லீமுக்கு கல்லும் மரமும் கூட உதவி செஞ்சு சொல்லுமா யா முஸ்லீம் தாள் எனக்கு பின்னால் ஒரு யூதன் நிற்கிறான் அவனை வந்து ஃபஸ்த் கொல்லுன்னு சொல்லி அந்த மரம் சொல்லுமா அவனை காட்டி கொடுக்காத ஒரே ஒரு மரம்ங்கிற மரம் தான் நாங்க ஷஜரில் செல்லும் அது ஒரு யூத மரம் நாங்க செல்லலாறை செல்லும் சொன்ன அந்த ஹதீச வச்சுட்டு அந்த மரத்தை அவன் பூரா நாடு முழுக்க நட்டி வைக்கிறான் தஜ்ஜால் வருகிற நெல் அமைவ பெரிய அளவுல ரெடி பண்ணிட்டு இருக்கிறான் ஏன்னா தஜ்ஜால் தனக்கான ஒரு பெரிய அவன் நினைக்கிறான் யூதர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக சிம்ம சொப்பனமும் அவன் இருப்பான்னு நினைக்கிறான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் தஜ்ஜாலனுடைய வருகை நபிகள் நாயகம் செல்லல்லா அலிசல்லாம் எனவே மகுதி அலிஹிசலாம் நாட்டை கையில் எடுத்திருக்கும் போது தஜ்ஜாலனுடைய அட்டகாசங்கள் போது அவனை எதிர்கொள்ள முடியாமல் மகுதி அலி இருக்கும் போது தான் ஈசா அலிஸ்லாம் வந்து இறங்கிவான் சல்லா அலிஸ்வல்லாம் சொன்னாங்க மகதி அலிஸ்லாம் வந்து போருக்காக தஜ்ஜாலுக்கு எதிராக என்ன செய்யிறதுங்கிற முஸ்லீம் உம்மத்தை குழப்பத்தில் இருக்கிற பொழுது ஒரு நாள்

இறங்கி முதல் முதல்ல பஜில் தொகுதியாக மகதி அலகி சலாந்து சந்திச்சுட்டு இமாமத்து செய்யுங்களேன்னு சொல்லிட்டு மகதி ஏன்னா நபி இல்லையா அவங்க மகதி அலகி சிலா நபி கிடையாது இவங்க நபி மகதி அலிஸ்வரம் அகல போயிடுச்சு ரசூல்லாவுடைய குடும்பம் இமாமத்து நெல்லுங்களான்னு சொல்லுவாங்க இல்ல இல்ல நான் இந்த உண்மத்துல ஒரு ஆளா தான் அல்லாட்ட நான் கேட்டு வாங்கியிருக்கேன் அந்த நசீவு எனவே நீங்க தான் இமாமுக்கு தகுதின்னு சொல்லிட்டு பின்னால் நீங்கள் தொழுது முடிச்சுட்டு ஃபஜருக்கு பின்னால் அவனை ஓட ஓட கட்டுவதற்கான ஒரு பெரிய திட்டம் தீட்டி ஈசா அலிகிஸ்லாத்துக்கும் தஜாலுக்கும் நடக்கிற அந்த யுத்தம் முஸ்லீம் உம்மத் ஈசா அலி தலைமையில் மஹதி அலி சலாத்தினுடைய தளபதியாக இருந்து நடத்துகிற அந்த யுத்தத்தில் டெல் அபிவுங்கிற இடத்துல வச்சு தான் அவனை கொல்லுவாங்க ஈசா அலையாங்கிறது ஹதீஸ்ல தெளிவாக சரி இப்போ செல்லல்லா அலிஸ்வல்லம் முடிவு வருகிற பொழுது அடுத்து ஒரு பூகம்பம் கிளம்பும் யஜூ மஹஜூன்னு ஒரு பெரிய கூட்டம் பெரிய ரவுடி கும்பல் அல்லா குரானில் அந்த யஜூர் மஹனுடைய கூட்டத்தை இது எல்லாம் பெரிய அடையாளம் இந்த பெரிய அடையாளங்கள் ஒன்றா வந்துட்டு இருக்கும்போது கடைசியாக அடையாளம் செல்லல்லாளிஸ்வரம் சொன்னாங்க வளமையாக உதிக்கிற திசையில் இருந்த சூரியன் அது அப்படியே மாறி மேற்குள்ளே உதிக்க ஆரம்பிச்சு அது உதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா உலகத்தினுடைய இயக்கம் முடிஞ்சு போச்சுட்டாங்க செல்லல்லிஸ்வன் அது உதிச்சிருச்சு மேற்கொள்ள இருந்தே அதுக்கு பின்னால் அப்படியே மலைகள் பரவும் பறக்கும் நீங்க ஆயத்தில் பார்ப்பீங்க இல்லையா கடல்கள் அப்படியே தீப்பற்றி எரியும் நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழ ஆரம்பிக்கும் மலைகள் துகளாக ஆகும் பூமி அப்படியே அதனுடைய உள்ளே இருக்கிற கபுர்களை பூரா பரட்டி மேலே போடும் இதெல்லாம் நீங்கள் குரானில் பார்க்கலாம் இதா சுல்சீலத்தில் அரவு சில்சாலகா அகரஜத்தில் அரவு அஸ்காலகா பூமியில் ஏற்படுற பெரிய நடுக்கம் தியாமத்தினுடைய அந்த சுமையை தாங்க முடியாமல் பூமி அது சுமந்து வைத்திருக்கிற சுமைகளை எடுத்து வெளியே தூக்கி போடும் நல்லா குரான் அகரஜத்தில் அரவு அஸ்காலகா காட்டில் உள்ள மிருகங்களும் நாட்டில் உள்ள ரெண்டும் அப்படி கலந்து போகுங்க நல்லா நடக்கிற அப்படி கலைபுரத்தில் அந்த பதட்டத்தில் அந்த பயத்துல நாடு எது காடு எது தெரியாதளவுங்கோடு ஒன்று கலந்து போகுங்க குரான நீங்க கடைசி அம்மா திருஷனுடைய சூறாக்களை படிச்சு பார்த்தீங்கன்னா தூரத்தை யாவத்தை பற்றி தான் வரும் அந்த அழிவு நடக்கிற பொழுது எப்படி நடக்கும் என்பது பற்றி வரும் எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களை சூரத் உல் கமல் கயாமத்தைப் பற்றி எச்சரிக்கை செய்கிற அற்புதமான குரானுடைய வசனம் அது போன்ற வசனங்களை நாம் ஆய்வு செய்யணும் படிக்கணும் அது நம்முடைய ஈமான இன்னும் அதிகப்படுது பாசு தாவான நஹிந்தர் இல்லாஹ் இல்லாலமி உல்லாஹுமத் த கபல் மின்னா சலாதனா சுயாமனா ஒரு தயாமனா ஒரு லுகானா ஒரு சுஜூதனா ஒரு தல்லர்வானா ஒரு தஹர்ஷுவானா ஒத்தமின் தஃசீர் அமாலினா உ தஜா ஹுசன்னா சையா தின உ தோஹனா அல்ல பராத் சல்ல உசல்ல சீத்னா முகம்மது و وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم